Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி எனக்கு என்ன ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது எல்லாமே வந்து சேம் சாரியோட ப்ளவுஸ் தான். 3 சாரீ வந்து சேம் சாரியாக எடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த சாரியுமே அவங்களோடது தான். இதுவும் ஒரு 9ஆம் தேதிக்குள்ளே கொடுக்கணும். நம்ம ஒரு 4-5 நாளுக்குள்ளே கொடுக்குற மாதிரி பார்த்துக்கலாம். நேற்று முடிக்கிறேன்னு சொன்ன ஒர்க்கை என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியல. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால நேற்று ஃபுல்லுமே தைக்கலை. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி தான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து நான் தைச்சி முடிச்சிருக்கேன். 3 ப்ளவுஸும் தைச்சிருக்கேன். மெரூன் கலர் காலையில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து டியூட்டிக்கு போகிற வேலை இருந்துச்சு, அவங்க சமைச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் 2 சாதா ப்ளவுஸை வந்து முடிச்சிருந்தேன். அடுத்து இந்த லைனிங்கும் வந்து கஸ்டமருக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த சாரீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு போடுறதுக்காக நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. நான் வந்து இப்போ தான் சாரீலேருந்து ப்ளவுஸ் எடுத்து காட்டில் கட்டுங்க, நான் அதுக்குள்ளே அளவு போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இது அளவு போடுறதுக்காக இந்த ப்ளவுஸு. இன்றைக்கி இந்த ஒர்க்கு தான் எனக்கு. நீங்கள் என்ன ஒர்க் பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சுரேஷ் கீர்த்தி சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ண.